ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான நோட்டிஃபிகேஷனில் ஈரோடு மாவட்டத்துக்கான பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையிலேருந்து தான். வாங்க, அதுக்குள்ளே டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வேலை வழிகாட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் தேவைப்படுற ஃப்ரெண்ட்ஸுக்கும் க மறக்காமல் சப்ஸ் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸு, லேபரேட்டரி டெக்னீஷியன், ஃபார்மசிஸ்ட்டுன்னு மூணு வேக்க மூணு விதமான பணிகளுக்கு நமக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஸ்டாஃப் நர்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஒன் not six, அதுக்கு வந்து சேலரி வந்து எயிட்டீன் தௌசண்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. நமக்கு அது normal diploma in G N M, B S C nursing படிச்சிருந்தா போதும். Government or government approved nursing காலேஜாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேபரேட்டரி டெக்னீஷியனுக்கு வந்து பதினோரு மெம்பர்ஸு, சேல்ரி வந்து நமக்கு பதிமூணாயிரம் அலோவ் பண்ணுறாங்க. Must have pass twelfth examination, சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட்டுக்கு மூணு மெம்பர்ஸ், சேல்ரி பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம், அதுவும் must have passed plus two examination. பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பணி வந்து நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எல்லோரும் நோட்டி நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆஃப்லைன் அப்ளிகேஷன் தான், சரிங்களா? ஸோ நம்ம மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலச்சங்கம், எந்த மாவட்டமோ அந்த மாவட்டம், நமக்கு திண்டுக்கல், ஈரோடு மாவட்டம், அந்த இதுக்கு நம்ம அனுப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் வந்து நம்ம நேர்லையும் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா விரைவு தபால் மூலமாகவும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? படிவங்களை ஈரோடு மாவட்ட சுகாதார அலுவலகம், திண்டுக்கல் அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது நம்ம இணையதள முகவரியில் இருந்து வலைதளத்திலிருந்து பதிவிறக்கமும் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ் நகல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் எஸ்எஸ்எல்சி கண்டிப்பாக வேணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டிப்ளமோ படிச்சிருந்தா டிப்ளமோ, இல்லைன்னா என்ன படிச்சிருக்கோம், ப்ரொஃபஷனல் கோர்ஸ் என்னது, டிகிரி சர்டிஃபிகேட் இருந்தால் அதுக்கானது, அப்புறம் தமிழ்நாடு நர்ஸு அண்ட் மிட்வைஸ் அது அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. எவிடன்ஸ் ஃபார் தமிழ் எலிஜிபிலிட்டி க கண்டிப்பாக டென்த் ஆர் டுவெல்த்துக்குள்ளே எலிஜிபிலிட்டி நமக்கு கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் தான் ரெசிடென்சிக்கான ப்ரூஃப் என்னென்னா nativity certificate, voter I D, Aadhaar card, ration card, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக வேணும், சரிங்களா? Authorities is indicated in the selection criteria mentioned, ஓகேங்களா? நமக்கு வந்து லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா nine eight two thousand twenty five ஐந்து மணி வரைக்கும் மேல் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, சரிங்களா? டே கலை கடைசி டேட் பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு உபயோகம் இல்லைனாலும் தேவைப்படுற வீட்டில் நர்ஸு படித்து முடிச்சுட்டு ப்ரைவேட்டாக யூஸ் பண்ண வேலைக்கு போகிற பெ பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா அதில் ஸ்டாஃப் நர்ஸுக்கான விண்ணப்ப படிவம் நமக்கு இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பத்தாரின் பெயர், தகப்பனார் பெயர் அதெல்லாம் நமக்கு ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் நமக்கு கல்வி தகுதி என்ன இருக்குது அதோட சான்று, அப்புறம் சாதிச்சான்று, ஆதார் எண், கைபேசி, மின்னஞ்சல், அப்புறம் ஏதாவது முன் அனுபவம் இருந்துச்சுன்னா நம்ம அதுக்குள்ளே இதை நம்ம அனுப்பிச்சிக்கலாம். அப்புறம் நம்மளோட நி நிரந்தர முகவரியும் தற்கால முகவரியும் கண்டிப்பாக ஃபில் பண்ணி நமக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்புறம் லேபரேட்டரி டெக்னீஷியனுக்கும் அதே மாதிரி தான் நம்மளோட பேசிக்கு நேமு, அப்பா பேர், தேதி, வயது, கல்வி தகுதி என்னென்ன வச்சுருக்கோம், ஜாதி சான்றிதழ், ஆதார் எண், ஏதாவது எக்ஸ்ட்ரா கோர்ஸ் படிச்சிருந்தோன்னா அதுக்கான நகல் எல்லாமே நமக்கு செட் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபார்மசிஸ்ட்டுக்கும் அதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் விண்ணப்பத்தாரின் பெயர், தகப்பனார் பெயர் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் எது எதுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் நம்ம வீடியோவை ச ஷேர் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தென் நம்ம வேலை வழிகாட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.